என் பேர் வந்து நஸ்ரீன் பானு. நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டினத்தை எஸ்பி பட்டினத்தில் தான் இருக்கேன்.
சத்தமாக சத்தமாக வரும்.
நான் வந்து திருச்சியில் வந்து பீமநகரில் வந்து எங்கள் சித்தி இருக்காங்க, ரமீஷா அவங்க பேர். அவங்க வீட்டுக்கு வரும்போது அந்த அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க கார்த்திக். அவங்க அவங்கள்ட்ட பேசி பழகி கொஞ்சம் கொஞ்சம் பழக்கமாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சென்று நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது கொஞ்ச நாளுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எங்கள் சித்திக்கு தெரிஞ்சு, எங்கள் சித்தி மூலமாக எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டு, அவங்க இந்து, நாங்கள் முஸ்லீம், இதெல்லாம் நமக்கு சரியாக வராது, நீ வந்து அவங்கள அவங்களோட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை நான் அவங்களோட பேசிகிட்டு இருக்கும் போது பார்த்ததா போய் ஆள் சொல்லி இப்படி என்னை ரெண்டு மூணு தடவை கண்டிச்சாங்க. ஆனால் நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க தான் ஆசைப்பட்றேன், என் கார்த்தியை பிடிச்சிருக்கு, நான் எங்கள் அம்மாட்ட நானே நேரடியாக சொல்லிட்டேன். எங்கள் அம்மா அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வெளிநாட்டில் இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்கள ஊருக்கு வர சொல்லி அவங்க வந்ததும் அவசர அவசரமாக எங்கள் அம்மாவோட அக்கா பையன், எங்கள் பெரியம்மா பையனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கு பத்திரிக்கை திடீர்னு இருப நாலு மூணு நாளில் பேசி நிச்சயம் பண்ணி திடீர்னு பத்திரிக்கை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நான் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, நீ வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடு, என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் எவ்வளோ சொல்லி பார்க்குறேன், அவங்க வந்து இதை கேட்க மாட்டேங்கிறாங்க, அதனால நீ வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுன்னு சொன்னேன். எட்டாம் தேதி அன்னைக்குன்னு ரெண்டு மணிக்கு கார்த்தி வந்து என்னை கூட்டிகிட்டு திருச்சிக்கு வந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து மணப்பாறையில் மணியங்குறிச்சி அப்படிங்கிற ஊரில் உள்ள கோயிலில் அவங்க அப்பத்தா அவங்க அத்தை எல்லாம் இருக்காங்க. அவங்க முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் முழு சம்மதத்தோட, நான் என்னோட சம்மதமும் கார்த்தியோட முழு சம்மதத்தோட நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா அப்பா எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு கார்த்தி வீட்டுக்கு வந்து கார்த்தி வீட்டில் வந்து எங்கள் பொண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி அப்பா மிரட்டியிருப்பாங்க போல். கார்த்தி அப்பா வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி கேட்டோன்னே, நாங்கள் அந்த மாதிரி மணப்பாறையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கார்த்தி சொன்னோன்னே எங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் என்ன என்னை வந்து எங்கள் பெற்றவங்க வந்து ஏதாவது செஞ்சிருவாங்க, என்னை வந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதனால நான் வந்து இந்த கோட்டை மகளிர் காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுத்தேன். இந்த மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என் சுய நினைவு என் சுய விருப்பத்தோடு தான் நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இருந்தாலும் எங்கள் பெற்றவங்க வந்து எங்களை பிரிக்கிறாங்க, நீங்கள் தான் இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுனால எங்கள் என்னோடய பெற்றவங்களை கூப்பிட்டு அவங்க விசாரித்தாங்க. விசா பெற்றவங்களை கூப்பிட்டு விசாரித்தாங்க. ஆனால் அவங்க வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கவே இல்லை. வந்து பிரச்சனை பண்ணிட்டு சும்மா நான் நாற்பது நாற்பதாயிரரூவா பணமும் பத்து பவுன் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சும்மா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. விசாரணைக்கு ஒத்தே வரல. என்னைய கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. கை கையில் கா நான் வந்து ஏற்கனவே கழுத்தில் காதில் போட்டிருந்த நகையை நகையும் கழட்டி வாங்கிக்கிட்டு நீ எப்படியோ போ அப்படின்னு சொல்லி, நீ எப் நீ வந்து அவனே கட்டிக்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நகை தான் உங்களுக்கு முக்கியம், நீ நான் திருடிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் வந்து என்னை ஆ
மிரட்டினாங்கன்னு சொல்லுங்க. அப்படியே பாஸ் பண்ண.
இங்கே என்னை வந்து ஸ்டேஷனில் வந்து முஸ்லீம் இவங்க இவங்க சேர்ந்தவங்க வந்து நாற்பது ஐம்பது பேர் சேர்ந்து என்னை மிரட்டினாங்க. இருந்தாலும் நான் போகலை. எங்கள் பெற்றவங்களோட போக எனக்கு விருப்பமே இல்லை. நான் கார்த்தியோட போகிறேன். கார்த்தியோட சுய விருப்பத்தோட சுய நினைவோட நான் கார்த்தியோட இருப்பேன். கார்த்தியோட தான் நான் வாழணும்.
ஓகே.